சார்ஜர் மாற்றிட்டேன். அந்த ஒயரையும் திருப்பி கொடுத்து விட்டாங்க. அன்னைக்கு வந்துட்டு 120 ரூபா சொன்னாங்க. அப்புறம் இன்னைக்கு வந்துட்டு அந்த அந்த பிளக் பாயிண்ட் வந்து வந்து போயிட்டு, ஏன் போயிடுச்சு அப்படின்னா, நம்ம வந்து வீடியோ பண்ணுவோம் இல்லையா, இந்த வீடியோ பண்ணுறப்ப அந்த ரவுண்ட் லைட் இருக்கு இல்லையா, அதை வந்து அதுலேருந்து எடுத்து எடுத்து பிளக் போடுறப்ப அந்த அந்த சார்ஜரோட மண்டை வந்து வீணாக போயிடுச்சான். அதனால அதில் போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் திரும்பி புதுசாக வாங்கிட்டு வந்தேன். அது வேற 280 ரூபா சொன்னாங்க. அப்புறமே நான் அப்புறம் அடிச்சு பிடிச்சி அந்த ஒயரை எடுத்துட்டு வந்துட்டேன், அதை நீங்கள் வச்சுக்கோங்க. அப்புறம் அடிச்சு பிடிச்சி 250 ரூபா போட்டு. சீதாலட்சுமி சகோதரி தமிழ் வரவேற்கிறேன் யாது முன்னு சொல்லியிருக்காங்க. ராஜா தங்கம் மிக்க நன்றிடி தங்கம். Okay okay. CS சகோ இனிய இரவு வணக்கம். தங்கப்பிள்ளை வணக்கம். வாருங்கள் தம்பு வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். 12ல 12ஆ 12னா என்னம்மா ராஜாமா? ஐயோ தங்கச்சி அண்ணன் எழுதியது ஃபேஸ்புக்கில் வந்த காமெடி நீ சரியா கவனிச்சு படிக்கல. சாரி அண்ணா, சாரி அண்ணா, என்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்காத. நான் வந்து சரியான ஒரு குருவி கூடு நானு. அவன் என்ன இவன் இவங்க வந்துட்டு 12 சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து 7 சொல்லியிருக்கீங்க, என்ன அது? புதிய உறவுகள் அனைவரும் ஒரு லைக்கே போடுங்க. பாமா இதயமா நான் கோல்டு கிங் சகோ தமிழ் வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அரசகுமார் ஹாய்மா, வாங்க அரசகுமார் சகோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா? 12 பேர் பார்க்குறாங்க live, இப்போ 15 பேர். அப்பாடி இப்போதான் 31 பேர் பார்க்குறாங்க. நான் சாப்பிட்ட கோதுமை தோசை அண்ணா சூப்பர் அண்ணா. கோதுமை தோசை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு கோதுமை தோசை தேங்காய் சட்னி. சிஎஸ் ப்ரோ தம்பி ஊட்டி கண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு வினோத்தனை கேட்குறாங்க. ஹாய்மா வாங்க சரவணன் சகோ வணக்கம். கடன் பகை நோய் இந்த மூன்றும் இல்லாமல் குடிசையில் வாழ்ந்தாலும் அவனே கோடீஸ்வரன். கண்டிப்பா அண்ணா. கடன் இருக்கு அண்ணா. பகை வந்துட்டு நிஜமாலுமே பகை இருக்கு அண்ணா. நோய் வந்துட்டு அதுதான் அண்ணா கடவுள் எனக்கு எதுவும் கொடுக்கல அண்ணா. எதுவும் கொடுக்காம இருந்தான்னா பரவாயில்ல. வினோத் சகோ வணக்கம். சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. ஆரோக்கியராஜ் சகோ வணக்கம் நலமா சொல்லியிருக்காங்க. வாருங்கள் முருகேசனா. ஹாய் முருகேசனா வணக்கம். என் அன்பு சகோதரிக்கு இனிய இரவு வணக்கம். வாங்க முருகேசனா வணக்கம். எப்படி என்ன இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? live போட ஆரம்பிச்சிட்டீங்களா? வாருங்கள் அண்ணா வணக்கம். மதனி நல்லா இருக்காங்களா? கேஎஸ்சி ப்ரோ இந்த மாசம் போனஸ் போட்டுட்டாங்களா? மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் வினோத்தன சொல்லியிருக்காங்க. வணக்கம் மகளே. வாங்க வழிநாயகப்பா வணக்கம். வழிநாயகப்பா நல்லா இருக்கீங்களா? சச்சின் சிவா வினோத் ப்ரோ வாருங்கள் வாழ்க வளமுடன். நீங்க நலமா சாப்பிட்டாச்சு அப்படின்னு ராஜாமா கேட்டிருக்காங்க. லைவ்ல உள்ள ஒருவங்க டக்கு டக்கு லைக் பண்ணுங்க. ஆமா அண்ணா லைக் டைம் சிஸ்டர் மிக்க நன்றி முருகேசண்ணா. திருச்சி ஸ்ரீரங்கநாதன் லைக் போட்டேன். சரி சரக்கண்ணா மிக்க சந்தோஷம் அண்ணா. ஏல மலடா அண்ணாமலடா பங்கு தமிழ் வரவேற்கிறேன். யாது முன்னு சொல்லியிருக்காங்க. பூரிதான் இந்த விடுகதைக்கு பதில். சரி கிஷோர் அண்ணா.
கமெண்ட் நிறைய இருக்கு. சரிடி தங்கப்பிள்ள. முருகன் சகோ வணக்கம் நலமா சொல்லியிருக்காங்க. காஞ்சிபுரம் ஹாய் சிஸ்டர் வாங்க. சங்கர் சகோ வணக்கம் வணக்கம். 55 அலைக்கு மிக்க சந்தோஷம். அனைத்து உறவுகளும் வணக்கம். வேலை நடந்து கொண்டிருக்கு. சரி சுசேனா. லதாமணி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. பாய். சரி சுசேனா, மிக்க நன்றி. போயிட்டு பத்திரமா போயிட்டு வாங்க. நாகராஜ ராஜா சகோ தமிழும் ராஜா சகோ இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. கமெண்ட் நிறைய இருக்கு. சரி சாமி, உங்க பெயர் என்ன, என்ன ஊர்? என்னோட பேர் வந்து Harini and Renga. நம்மளோட சேனலோட பேர் தான் என்னோட பேர். புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட சாமி படம் டாலர் தாமா இருக்கு. சரி சரி வினோத்தண்ணா, லைக் எல்லாம் போடுங்கப்பா. மாண்புமிகு மச்சான் பிரபு மச்சான் தமிழ் வணக்கம் யாது முறைன்னு சொல்லியிருக்காங்க. கேஆர்சி சகோ நான் நலம் சொல்லியிருக்காங்க. டாலர் எப்படி போடுவது? கேஆர்சி வந்து அந்த ஊர்லேருந்து போடுறப்ப நமக்கு டாலராக தான் வருது. உங்கள் பேர் என்ன? என்னோட பேர் Harini and Renga. Murugan bro நான் நலம், நீங்கள் நலமா சாப்பிட்டாச்சா? இன்று எப்படி போனது கேட்டிருக்காங்க ராஜாமா. சிவா சிவா சகோ வணக்கம் நலமா பாசனகாணி என்றாங்க சர்வ கேட்டிருக்காங்க. மிஸ்டர் கேஆர்சி என்ன இருக்கு வணக்கம். வீட்டில் எல்லாரும் யாரும் நலமா சாப்பிட்டாச்சா? ஆரோக்கிய கேட்குறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், how are you? நல்லா இருக்கேன் சகோ. அசோக் சகோ நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வாங்க அசோக் அண்ணா வணக்கம். பாசமலை நீங்கள் அறிவாளி தான், நான் ஏற்றுக்கொள்கிறேன். இன்றைக்கு தான் நீங்கள் புத்திசாலி என்று நிரூபித்திருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு சொல்லி மிக்க நன்றி கிஷோர் அண்ணா. பூமாதேவி தங்கச்சி இனிய இரவு வணக்கம் முருகன் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப லேட் ஆகுது ஹரணி கமெண்ட் படிச்சுட்டு. நீங்கள் எப்படி படிப்பீங்க? நான் எதிர்பார்த்தே இருக்கேன். நீங்கள் என்னோட கமெண்ட் படிக்கிறதுக்குள்ள எனக்கு நைட்டு விட்டு வெளியே night duty, okay night duty வேலை முடிஞ்சிடும் பொழுது விடிஞ்சிருச்சு போல. அப்படியா இது யமுனா? சாரி என்ன சீக்கிரம் படிக்கிறேன். மாண்புமிகு மச்சான் முருகேசன் வள்ளி அவர்களுக்கு தமிழம்னால் வரவேற்கிறேன் யாவது முன்னு சொல்லியிருக்காங்க. நாகராஜ ராஜா சகோ நான் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டாச்சா கேட்டிருக்காங்க. கிஷோர் சகோ நலமா சாப்பிட்டீங்களா சொல்லியிருக்காங்க. வாங்க குட்டி வணக்கம் வணக்கம். குட்டி நல்லா இருக்கீங்களா சாமி, எப்படி இருக்கீங்க? நேரில் உள்ள அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. நடுக்கடலில் பூத்திருக்கும் தாமரைப்பூ அழகை விட உன் முகத்தில் பூத்திருக்கும் தாமரைப்பூ அதை விட அழகு. அச்சோ மிக்க நன்றி, மிக்க நன்றி ராமம்மா, மிக்க சந்தோஷம். ராமா ரொம்ப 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 நல்லா இருக்கு. நீங்க எழுந்த அந்த கவிதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. மிக்க நன்றி ராமம்மா. நடுக்கடலில் பூத்திருக்கும் தாமரை பூ அழகை.